ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்துச்சில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் நாடி வந்த கோவில் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒரு ஜாதகனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலைமையிலே இருக்க வேண்டும்? ஏன்னா அவனுக்கு, அந்த ஜாதகனுக்கு கிடைக்கக்கூடிய மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதையும், பெரிய பணம்னா குரு, சிறிய பணம்னா சுக்கிரன். அப்போ பொருளாதாரம் என்ற விஷயத்திலே அந்த ஜாதகன் எந்த நிலைமையிலே இருக்கிறான், அதையும் தெரிந்து கொள்ளலாம். அது சுபத்தன்மை அடைகிறதா அந்த சுக்கிர பகவான் அப்படின்னா, அவன் அந்த ஜாதகன் வந்து ஒரு பொருளாதாரம் என்ற விஷயத்திலே சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவருடைய ராசி கட்டத்தில் எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், அதை பற்றி சிறிய ஆய்வு. அசுர குருவான சுக்கிர பகவான் கேந்திரத்திலேயோ திரிகோணத்திலேயோ இருந்தால் அந்த ஜாதகனுக்கு சுபமான சுகமான பலன்களையே அது கொடுக்கும். எப்படின்னா, சுக்கிரன் வந்து சுப பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் வந்து எந்த நிலைமையில் அந்த ஜாதகத்தில் நிற்கிறாரு, எந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் நிற்கிறாரு, அது முக்கியம். அப்போ சுக்கிர பகவானை அசுரர்கள் யாரு? பாவிகள் சாரத்தில் இருந்தாலும், பாவிகளின் பார்வை பெற்றாலும், திதி சூன்யமடைந்த ராசிகளில் இருந்தாலும் சுக்கிரன் பலமில்லை. சில நூலில் பலம் உண்டுன்னு சொல்லுது, சில நூலில் பலம் இல்லைன்னு சொல்லுது. அப்போது அல்லது 6, 8, 12ஆம் வீடுகளிலே மறைந்திருந்து தசாபுத்தி நடத்தினாலும் அந்த ஜாதகனுக்கு சுப பலன்களை கொடுக்காது அப்படின்னு சொல்லுது. என்னன்னா, இந்த பொன் பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, ஆடம்பரமான வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சுக்கிர பகவான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனுடைய காரகமே அவர்தான். அப்போ ஆண் என்றால் மனைவி என்பவளும் இந்த சுக்கிர பகவானே. அப்போ என்ன சொல்ல வரேன், அந்த சுக்கிர பகவான் நல்ல நிலைமையிலே ஒருவருடைய ஜாதகத்தில் இருந்துவிட்டால் ராஜயோகம்தான். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்ல நிலைமையில இருந்தால் ஃபேன்சி ஸ்டோர் வியாபாரம் என்ற விஷயத்திலே ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் வியாபாரம் செய்தால் இவர்கள் அதிக லாபங்களை பெறுவார்கள். கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம், கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார். அப்பனே உப்பரிகை மேடை உண்டு, வாழப்பா வைரங்கள் முத்துமாலை வளமாக பொருந்தி இருக்கும் அவ்வளவிலேதான் நீளப்பா நின்றதொரு ராசியாதி நிலையறிந்து புவியோருக்கு நிகழ்த்துவாயே என்ற பாடலின் மூலமாக மிக சிறப்பாக நமது முன்னோர்கள் சிறப்பான பலன்களை அளித்திருக்கிறார்கள். அதே போல ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் 3, 6, 8, 12ஆம் இடங்களில் இருந்துவிட்டால் ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சிறிது எச்சரிக்கை தேவைப்படுகிறது. நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த தசாபுத்திகள் இளமையான காலங்களிலே, அதாவது சுக்கிர பகவான் ஒரு நல்ல தொழில் படித்ததெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போகிற நேரத்தில் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்து தசாபுத்தி நடத்தி அந்த ஒரு வயது காலகட்டத்திலே வந்தால் ஒரு ராஜயோகமான நிலையில் அந்த ஜாதகன் வாழ்வான். இல்லைன்னா 6, 8, 12, 3, 6, 8, 12ஆம் தசா இடங்களிலே இருந்து தசாபுத்தி நடத்தி ஒரு 20 முதல் 40 வயது வரைக்குள்ள இந்த காலகட்டத்தில் அந்த தசாபுத்தி வந்ததுன்னா அந்த ஜாதகன் நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே எந்த பாகத்தில் அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே சுக்கிர பகவான் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு 3, 6, 8, 12ஆம் இடங்களிலோ எந்த இடங்களை எந்த பாகத்தை அது சுட்டி காட்டுகிறதோ அந்த பாவகங்களுக்கேற்ற நோய் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த ஜாதகனை தாக்கும்.
அப்ப என்ன செய்யணும்? ஒரு இளமையான காலத்தில் 20 முதல் 40 வயது வரைக்குள் இது வரக்கூடாது. இந்த தசாபுத்தி காலங்கள் அந்த எந்த ஒரு ஜாதகனுக்கும் இது நெருங்கக்கூடாது. அப்போதான் இல்லை இளமையான காலங்களில் வந்துடலாம், இல்லைன்னா முதிர்வு 40-45 வயசு தாண்டிடணும். அதுக்கப்புறம் வந்தால் என்ன வரலன்னா என்ன, எல்லாமே பாதி முடிஞ்சிடுது. அப்போது நான் என்ன ரொம்ப விளக்கமாக இது சொல்கிறேன். ஏன்னா ஜோசியர் சொல்கிறாரு, சுக்கிரதஸ் சூப்பர் நல்லது, எனக்கு கேந்திர கோணத்தில் தான் சுக்கிரன் இருக்கார், அவர் வாங்கிய சாரமும் சுபமே, நவாம்சத்துலேயும் கேந்திர கோணத்தில் இருக்குது, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எப்போ வருது? 50 வயசு தாண்டி வருது. இப்போ என்ன பண்ணுவீங்க? யோகம்தான். அவர் ஜோசியர் சொல்லிட்டாரு, எனக்கு சுக்கிரதசா ஆரம்பமாகுது, வயசு 50 தாண்டிடுச்சு. அப்போது அந்த ஒரு தசாபுத்தி காலங்களை இன்ப துன்பங்களை அனுபவிக்க இயலுமா அப்படின்னா இயலாது. அப்போ எந்த சுகம் வந்தா என்ன, வரலனா என்ன? அப்போ இந்த சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஜாதகர் என்றால் அந்த 20 வயது முதல் 40-45 வயது வரைக்குள்ளதான் யோகமான காலநிலைகளை ஒரு ஜாதகனுக்கு வர வேண்டும். அப்போதான் அந்த ஜாதகன் இந்த சொசைட்டியில், இந்த வெளி உலகத்தில் நல்ல யோகமான பொருளாதாரத்தோடு சுகபோகமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், சொல்லலாம். பாரப்பா 12 3 6 8 பலமுள்ள அசுரகுரு அதனில் தோன்ற வீரப்பா விதி குறைவு வெதர்நோய் வாதம் விளங்குகின்ற செம்பொன்னும் மனையும் நஷ்டம் கூரப்பா குழவிக்கு மனோகரமும் பாண்டும் கொற்றவனே குன்மமொடு சயனும் சோகை ஈரப்பா சூராரில் சுங்கனாச்சி சீரப்பா ஈராரில் சுங்கனாச்சி சிவசிவா சயனம் யோகம் சொல்லே. சிவசிவா சயன சுகம் யோகம் சொல்லே. இந்த முறையிலே இந்த பாடல் வரிகளில் மிக தெளிவாக நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஏன்னா ஒருவருடைய ஜனன கால ஜாதகத்திலே சுக்கிரன் எந்த நிலைமையில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு யோகமான பலன்களையே கொடுக்கும் என்பதை மிக தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இந்த முறையிலே சுக்கிரன் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக கூறுகிறது. வணக்கம்.